இப்ப நம்ம தோழர் முத்துக்குமரன்ட்ட பத்து கோடி இருக்குன்னு வச்சுக்குவோம்.
ஏன்னா பத்து கோடின்னு அவங்க சொல்றாங்க, ஒரு சூசகமா இருக்குமோ அப்படின்னு ஒரு பயம் வேற எனக்கு.
ஒரு பேச்சுக்கு வச்சுக்குவோம். பேருக்கு பின்னாடி முத்துக்குமரன் பத்து கோடின்னு போட்டுக்குவாரா? இன்கம் டாக்ஸ் ரைடு வந்துரும்.
ராத்திரியே தூக்கிட்டு போறாங்க அவரை.
ஓவரா தான் போய்கிட்டு இருக்கோமோ? போவோம்.
எதிரணியில இருக்கிற தோழர் முத்துக்குமரன் பத்தாவது தான் படிச்சிருக்கிறாருன்னு வச்சுக்குவோம், ஒரு பேச்சுக்கு வச்சுக்குவோம்.
நான் முத்துக்குமரன் சிரிச்சுக்கிட்டே இருக்கார்.
ஆனா ஊர்ல தென்னந்தோப்பு, கோழி பண்ணை, அரிசி மில்லுன்னு ஏகப்பட்ட சொத்து,
காசு எக்கச்சக்கமா வச்சிருப்பார் போல இருக்கு.
படிச்சிருக்கிறது பத்தாவது. யாராவது அவருக்கு பொண்ணு கொடுப்பாங்க?
அவரை தேடி போய் பொண்ணு கொடுப்பாங்கம்மா. நல்லா சொன்னீங்களா நீங்க?
நல்லா பாத்துக்கோ மவனே, இதான் பொண்ணு, ரொம்ப நல்லா பாத்துக்க.
நான் கஞ்சி குடிக்கிறதுக்கு என்ன வழின்னு சொல்றதுக்கு வந்திருக்கேன் ஐயா.
இல்ல, படிச்சாலே அப்படிதான்ப்பா, கற்பனை தான்ப்பா.
திரைக்கடல் ஓடியும் திரவியம் தேடுன்னு கொன்றை வேந்தர் ஔவையும். இல்லாரை எல்லோரும் எள்ளுவர், செல்வரை எல்லோரும் செய்வர் சிறப்புன்னு வள்ளுவரும் சங்க காலத்திலிருந்தே காசை சேர்த்துக்குங்கடான்னு நம்மகிட்ட புலம்பிருக்காங்களா இல்லையா?
பாக்கெட் இருக்கு, பணம் இல்ல.
தம்பி பேசியிருக்கிற போது
ஐயா தம்பி கொஞ்சம் வாயா ஐயா.
ஏய், யார பார்த்து தம்பின்னா? முப்பது வயசு எனக்கு.
அப்படியா? தெரியாம சொல்லிட்டேன்டா.
நமக்கு முதல்ல மகிழ்ச்சியாவும் பெருமையாவும் இருக்கு. இந்த இந்த இள வயதில் பாருங்களேன், ஔவையார சொல்றாரு, வள்ளுவரை சொல்றாரு, எல்லா விதமான இலக்கியங்களையும் எடுத்து எடுத்து சொல்றாரு.
நம்மள மாதிரி பெரிய மனுஷங்களுக்கு மரியாதை கொடுக்கறதுல தம்பி மாதிரி ஒரு கேரக்டர் நான் துபாயில கூட பாக்கலங்க. இங்க எதுக்குப்பா கூட பிடிக்கிறேன், மறக்குமா.
கற்கை நன்றே கற்கை நன்றே பிச்சை புகினும் கற்கை நன்றே. நறுந்தொகையில் அதிவீரராம பாண்டியன் சொல்லும் போது புரியல. எஜுகேஷன் லோன் கேட்டு பேங்க் வாசல்ல நிற்கும் போதாயா புரிஞ்சுச்சு.
அவருக்கு சில வருத்தங்கள் இருக்கு ஐயா. இப்ப எஜுகேஷன் லோனை திருப்பி கட்ட சொல்றாங்கன்னு அவர் வருத்தப்படுறார். நீங்க லோன் வாங்கினா நீங்க தான் கட்டணும். ஒருவேளை கட்ட உங்களுக்கு கஷ்டமா இருந்தா பக்கத்துல ராஜா சார் இருக்கார்.
அந்த பாரதி மேடம் என்னை போட்டு துவைச்சு எடுத்துட்டாங்க. எது எது நடந்தாலும் இது இவர் ஏதோ எஜுகேஷன் லோன் வாங்கியிருக்காராம், அதை நான் கட்டணுமா?